Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஊர் பற்று. நம்ம பிறந்த சொந்த ஊர்னா எல்லாருக்கும் பிடிக்குதான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொந்த ஊருங்கிறது அப்பப்போ போய் பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. இந்த தாத்தா பாட்டி அளவுக்கு இல்லை. என்ன கதை கேட்போமா? ஊர் பற்று. காலை சூரியன் ரொம்ப பிரகாசமாக ஒளிர்ந்து சூட்டை பரப்பி கொண்டிருந்தது. காலை எட்டு மணிக்கும் மார்கழி மாத குளிர் தாங்காது உடம்புக்கு கொஞ்சம் சூரிய ஒளியின் சூட்டை கேட்பது போல் இருந்தது. சாமிவேல் தேவகி இருவருக்குமே வயது போன நிலையில் தெம்பாயிருக்க மன தைரியமாய் இருந்தாலும் கூட இப்போதெல்லாம் அவ்வளவு சுறுசுறுப்பாக எழுந்து நடமாடி முடியாமையினால் சுமதி தயாரித்து கொடுத்த டீயை குடித்துவிட்டு உணவு தயார் செய்யும் வரை சிறிது நேரம் வெயில் காய்ந்திட எண்ணி வாசலில் போய் இரண்டு பேரும் கதிரைகளில் அமர்ந்து கொண்டார்கள். வெயில் பட்டு உடம்புக்கு குளிர் அடங்கிட கொஞ்சம் சும சுகமாக தான் இருந்தது. காலை எழுந்தால் இப்படிதான் பொதுவாக இருக்கும் பொழுது கழியும். சுமதியும் பல வருட காலமாக அவர்கள் இருவருக்கும் எந்த வகையிலும் குறையில்லாமல் எல்லா சந்தர்ப்பத்திலும் அக்கறையோடு நடந்து கொள்வாள். இருவருக்கும் ஏற்றாற்போல் வயது கந்த ஜீவ ஜீரணிக்கக்கூடிய உணவையே தயார் செய்து நேரத்துக்கு நேரம் சுட சுட சாப்பிட கொடுத்திடுவாள். குறையிருந்தாலும் நிறையிருந்தாலும் நிறையை மட்டுமே கண்டு கொள்ளும் வகையில் ரசித்து ருசித்து உண்பார்கள். சுமதியும் இவர்களுக்கு நன்றாக பழக்கப்பட்டவள் என்பதால் இவர்களை பற்றி சுமதிக்கும் சுமதியை பற்றி இவர்களுக்கும் நல்லதொரு புனி புரிந்துணர்வும் நம்பிக்கையும் அந்த வீட்டிற்குள் புகுந்து நன்மை செய்து கொண்டிருந்தன. சாமிவேலுக்கும் தேவகிக்கும் முதுமை போக்கிட குறையின்றி தனிமையின்றி சந்தோஷமாய் காலம் கழித்திட பெரியதொரு கொடுப்பனையாய் அமைந்துவிட்டது. சாமிவேலுவும் தேவகியும் இந்த ஊர் மண்ணிலேயே பிறந்து வளர்ந்து கல்வி கற்றவர்கள். தேவகி மேல் சாமிவேலுவுக்கு பாடசாலை காலத்திலிருந்தே ஒரு ஆசை இருந்தது. கட்டினால் இவளைத்தான் கட்ட வேண்டும், வெளியெங்கிலும் பெண்ணை தேடி அலைந்து செய்யக்கூடாதென்று. அதே போன்று சாமிவேலுவும் படித்து படித்த பாடசாலைக்கே ஆசிரியராய் பொறுப்பேற்று வந்தபோது பெரிய பெருமையாய் இருந்தது. அவரது குறிக்கோளும் அதுவாக தான் இருந்தது. சாமிவேல் போன்ற நல்ல மனிதருக்கு பெண் தேடி அலைந்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கவில்லை. எத்தனையோ பேர் பெண் கொடுக்க முன்வந்த நிலையில் அவர் விருப்பப்படி தேவகியின் தந்தையிடம் தேவகியை பெண் கேட்டபோது உடனே சரி என கூறிட இரு வீட்டாரின் விருப்பத்துடனும் சந்தோஷத்துடனும் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணம் செய்ய தீர்மானித்து செய்து முடித்திட வாழ்க்கையை எதிர்பார்ப்புகளுடனும் சந்தோஷத்துடனும் இனிமையாய் ஆரம்பித்தார்கள். தேவகியும் பெயர் பெயருக்கேற்றாற்போல் அழகு, அமைதி, அடக்கமென ஒரு நல்ல குடும்பத்து மருமகளாய் இருக்கக்கூடிய தகுதியோடு சிறப்பாய் சாமுவேலுவின் மனசுக்கும் செய்கைகளுக்கும் ஒத்துப்போகும் அளவிற்கு அமைந்து விட்டாள். இருவரின் இனிமையான இல்லற வாழ்க்கைக்கு ஆதாரமாய் ஐந்து பிள்ளைகளின் பெற்றோருக்கான தகுதியை பெற்றார்கள். சாமிவேல் ஆசிரியர் என்பதாலேயோ என்னவோ தெரியவில்லை, பிள்ளைகளும் ஒருத்தருக்கொருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு படித்து வைத்தியர், ஆசிரியர், நீதிபதி என ஒவ்வொருவரும் நிலையான நல்ல தொழில்களில் பெரிய வருமானம் பெறும் வாய்ப்புகளுடனேயே வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள்.
சாமிவேலுவுக்கும் தேவகிக்கும் இனியில்லை என்ற சந்தோஷம். பிள்ளைகளின் திறந்த வளர்ச்சியின் வெளிப்பாடு பெற்றோர் வளர்ப்பின் பெறுமதிதானே. அந்த வகையில் பிள்ளைகளை பெற்று நன்றாக வளர்த்து படிக்க வைத்து தொழில் வாய்ப்புகள் பெறப்பட்டு வாழ்க்கைகளை ஆரம்பித்துள்ள பிள்ளைகளின் பெருமையையும் மரியாதையையும் சேர்த்தது பெற்றோருக்கு. இரண்டு பிள்ளைகள் காதல் திருமணம் செய்து கொண்டு வெளிநாடு நோக்கி பறந்தார்கள். மற்றைய மூவரும் கிராமத்தில் தொழில் செய்து கொண்டு வாழ்வது கொஞ்சம் சிரமமாய் உள்ளதென்று கூறி திருமணம் முடிந்து நகரம் நோக்கி போய்விட்டார்கள். கிராமத்தில் வாழக்கூடிய சாத்தியங்கள் பல இருந்தும் பெற்றோர் எத்தனையோ கூறியும் நாம் கற்ற கல்விக்கு எமது தொழிலுக்கும் வளர்ச்சியற்ற இந்த கிராமத்தில் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திருந்து காலம் தள்ள முடியாதென்று கூறிவிட்டு ஊரை விட்டு சென்றார்கள். இதை கேட்க சாமிவேலுவுக்கும் தேவகிக்கும் மிகுந்த கவலையாக தான் இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல் பிள்ளைகளை கட்டாயப்படுத்த மனசு இடம் கொடுக்கவில்லை. எம்மால் பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள் என்றிருக்கணுமே வேண்டுமே தவிர தோற்று போனார்கள், கஷ்டப்பட்டார்கள் என இருக்கக்கூடாதென்று நினைத்து மௌனமானார்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைமைகளும் நமக்கு ஒத்துழைக்காத போது ஓரளவு நாமும் புத்துணர்வோடு எமது உணர்வுகளையும் சிந்தனைகளையும் ஓரங்கட்டி ஒதுக்கிவிட்டு சில விஷயங்களை கண்டு கொள்ளாதிருப்பது மட்டுமே சரியாகுமென நினைத்தார்கள். சாமிவேலுவுக்கும் அந்த காலத்திலிருந்தே மனதில் ஒரு ஆசை இருந்தது. எம் வீட்டு பிள்ளைகள் படித்து நல்ல நல்ல தொழில்களுடன் இந்த கிராமத்திலேயே கணவன் மனைவி பிள்ளைகள் என்று ஊர் பாடசாலையில் கற்று தேர்ந்ததன் பலனாய் ஊருக்கு சேவை செய்து கொண்டு மகிழ்ச்சியாய் கௌரவமாய் வாழ வேண்டும் என்று. ஆனால் அந்த விருப்பங்களை எந்த பிள்ளையிடமும் திணிக்க முடியவில்லை. இவரின் விருப்பங்களை எந்த பிள்ளையும் ஏற்றுக்கொள்ளும் மனதோடு இருக்கவும் இல்லை. சாமிவேல் கூறுவதில் சில நியாயங்கள் இருந்தாலும் பிள்ளைகள் கூறுவதில் பல நியாயங்களும் இருந்தன. அப்பா, நீங்கள் எங்கள் வளர்த்ததைப் போல எங்களால் எங்கள் பிள்ளைகளை வளர்க்க முடியாது. நாங்களும் கொஞ்சம் வசதியான இடங்களில் வீடு, தொழில், கார் என காலத்துக்கு ஏற்றாற்போல் நாகரிகமாய் வாழ வேண்டும் தானே. கிணற்றில் தண்ணீர் இழுக்கவும் ஒரு மைல் தூரம் நடந்து போய் பொருட்கள் வாங்கி வந்து குறுக்கு பாதையிலிருந்தே வீட்டுக்கு கால் மைல் ஏற்றமேறி சறுக்கு மண்ணில் ஏறிட முடியாமல் ஏறி ஒரு பயணம் போவதென்றாலும் வாடகை கார் இருந்தாலும் கூட வீட்டு வாசலுக்கு வர முடியாமல் இருக்கும் நிலையில் இன்னும் இன்னும் நாகரிகமில்லாத அந்த கால வாழ்க்கையை வாழ எங்களுக்கொன்றும் தலையெழுத்தில்லையே. எங்களுக்கென்று இறைவன் கொடுத்துள்ள சுகமான அதிர்ஷ்டங்களை நாமும் விருப்பத்தோடு விரும்பியவாறு அனுபவிக்க வேண்டாமா? நீங்களும் எங்களுடன் வாருங்கள், நாம் உங்கள் இருவரையும் எந்த குறையும் இல்லாமல் கவனித்துக் கொள்கிறோம் என்று வாதாடினார்கள். சாமிவேலுவுக்கு இந்த ஊரை விட்டு போக மனசு வரவில்லை. அவரின் வருமானத்துக்கு ஏற்றாற்போல் ஓரளவு வசதியான வீடாக மூன்று நான்கு அறைகள் வைத்து அந்த கிராமத்தில் ஓரளவு பெரிய வீடாக கட்டி வாழ்ந்து அந்த வீட்டில் ஐந்து பிள்ளைகளின் நல்ல மங்களகரமான தேவைகளை செய்து பேர பிள்ளைகள் கண்டு மகிழ்ந்த வீட்டை அத்தனை சீக்கிரம் பிள்ளைகள் கூறுகின்றார்கள் என்பதற்காக வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு போக முடியவில்லை. அவரும் ஓர் முன்னைய ஆசிரியர்தானே. இந்த வயதுக்கு இதுபோல் எத்தனையோ பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் கண்டிருப்பார்தானே.
அதிலுள்ள வெற்றி தோல்விகள் அவருக்கும் புரியாமலாயிருந்திருக்கும். அந்த அடிப்படையில் பிள்ளைகள் வளர்ந்தால் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைமைக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்பது அவர் அறிந்த உண்மைதான். அதற்காக தன் பிள்ளைகளின்படி செய்து இப்படி செய்து விட்டார்களே, அவர்கள் சுகமாய் வாழ்வதற்காக எம்மை தனிமைப்படுத்தி விட்டார்களே என்றெல்லாம் புலம்பிடும் அளவிற்கு யாரும் பெரிதாய் குறையாக வைராகியமாய் அல்லது விரக்தியாய் மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை வெறுப்புடன் கடத்திட நினைக்க கூடாதென தன் மனைவியிடம் அடிக்கடி கூடு கூறுவார். உண்மையும் அதுதான். எம் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பிள்ளைகளிடம் விருப்பங்களை கையேந்தி கெஞ்சி நின்று சிரமப்படுத்தக்கூடாது. நாமும் வயது போன காலத்தில் அடுத்தவருக்கு சுமையில்லாமல் கௌரவமாய் வாழ்ந்து முடித்திட சில தகுதிகளை அமைத்து கொள்ள வேண்டும். எந்த பிள்ளையும் வசதியாய் வாழ்கிறார்கள் என்பதற்காக நாமும் போய் தஞ்சம் புகுந்து கொண்டு அவர்களையும் சிரமப்படுத்தி நாமும் மன கஷ்டத்திற்கு ஆளாகிட நினைக்க கூடாது. யாருடைய பொறுப்பில்லேனும் ஒருவரின் தலைமைத்துவத்தின் கீழ் காலம் கழித்திடும் வகையில் அமைந்துவிட்டால் அவர்கள் எம்மை அடிமைப்படுத்தினார்களோ இல்லையோ எமக்கு அப்படி ஒரு நினைப்பு வந்துவிடும். எமக்கு அவர்கள் எல்லா தேவைகளையும் செய்தாலும் கூட சிறிய சிறிய அவர்களை அறியாமலேயே நடக்கும் குறைபாடுகளையும் நாமே பெரிய பிரச்சனைகளாக எடுத்துக்கொண்டு மனதால் வருந்துவோம். எனவே எமக்கு பழக்கப்பட்ட வாழ்க்கையை தான் தொடர வேண்டும். நகரத்தில் எச்சில் துப்பக்கூட இடமில்லாமல் வீட்டு அங்கத்தவர்களின் முகத்தை கூட குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமேயாயினும் பார்த்து பேசிடக்கூட முடியாத, அக்கம் பக்கத்தில் யார் இருக்கின்றார்கள் என்று தெரிந்திடாமல் சுற்றி மதில் கட்டி மூடிய கேட்டிற்குள் மூடிய கதவுக்குள் வாழும் வாழ்க்கை தமக்கு ஒத்து வராது என தெரிந்து கொண்டவர். அவர்களுக்கு ஏற்றவாறும் பிள்ளைகளுக்கு ஏற்றவாறும் வாழ்ந்தால் சரி என முடிவு செய்தார். அதன்படி அந்த ஊரில் அவர் குடும்பத்திற்கிருந்த மரியாதை இன்னமும் துளியும் குறையாதவாறு தனக்கும் மனைவிக்கும் வயது போன காலத்தில் திடமான உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளவும் அன்றாட வீட்டு வேலைகளை சரிவர செய்து கொள்ளவும் துணைக்கு சுமதி என்ற ஊர் பெண்ணையும் வெளி வேலைகளை செய்து கொள்ள அந்த பெண்ணின் கணவரையும் வைத்துக்கொண்டு தேவைக்கு மட்டும் பிள்ளைகள் வீட்டுக்கு போய் வருவதற்காகவும் முடிவு பண்ணியவர். அதன்படி வாழ்ந்துட்டாலும் கூட மனசுக்குள் சிறிய வருத்தம் ஒன்று இருக்கத்தான் செய்தது. தனது ஒரு பிள்ளை கூட வளர்ந்த படித்த தொழில் தந்த ஊருக்கோ கிராமத்துக்கோ உதவ மு முன்வரவில்லையே என்று இந்த விஷயத்தை மனைவியிடம் மாத்திரமே அடிக்கடி கூறுவார். மனைவியும் இவரது மனமும் வலிக்காதவாறு பெற்ற செல்ல பிள்ளைகளையும் தவறாக காட்டிக்கொள்ளாது சமாளித்து பதில் கூறி தேற்றுவாள். இப்படியே காலங்கள் கழிந்திட இப்போதெல்லாம் சாமிவேலுவுக்கும் உடம்பாலும் மனதாலும் தெம்பு குறைந்து விட்டது. நடை தளர்வும் வந்து கண் பார்வையும் குன்றி தொந்தரவு செய்திட அவரை அறியாமலேயே கடவுளை அடிக்கடி வேண்டிக் கொள்வார். வீடு போ போ என்றிட காடு வா வா என்று அழைக்கும் இந்த காலத்தில் தானும் சிரமப்படாமல் மற்றவர்களையும் சிரமப்படுத்தாமல் ஜீவன் பிரிந்திட வேண்டுமென்று பொதுவாக எல்லாரும் விரும்புவது அப்படித்தான். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இறைவன் பாவ புண்ணிய கணக்கொன்றை எழுதி வைத்திருப்பார் அல்லவா? அதன்படிதானே ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறுவதும் நிறைவேறாமல் போவதும்.
சாமிவேலுவும் தேவகியும் உள் விராந்தாவில் அமர்ந்து ஏதோ கதைத்து கொண்டிருந்தார்கள். வெளியில் சப்பாத்து சத்தம் காதுகளை முட்டிட தேவகி எழுந்து பார்க்க முற்பட்டாள். அதற்குள் டொக் டொக் என கதவை தட்டிட நிமிர்ந்த தேவகி உயர்ந்த தோற்றத்தில் கோட்டும் சூட்டும் அணிந்தவாறு சப்பாத்து ஜோடி மினுமினுக்க ஒரு உருவம் சார் எப்படி இருக்கீங்க என்றவாறே உள்ளே வந்தது. சாமிவேலுவுக்கு அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. யார் இது, எனக்கு அடையாளம் தெரியவில்லையே என்றார். அதற்கிடையில் சாமிவேல் தேவகி இருவரையும் ஒரே இடத்தில் நிற்கச் சொல்லி கால்களில் விழுந்து தொட்டு வணங்கியது. நான் தான் உங்கள் உயிர் நண்பன் கந்தனின் கடைசி மகன் சிவா. நான் ஊர் பாடசாலையில் கற்றதோடு உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று விட்டேன். அங்கேயும் கல்வியை முடித்துக்கொண்டு அங்கேயே சில வருட காலம் தொழில் செய்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு வெளியூர் வாழ்க்கை போதுமென நினைத்தேன். என் மனைவி குழந்தைகளுடன் இது பற்றி பேசினேன். அவர்களும் என் விருப்பப்படி செய்யுங்கள் என கூறிவிட்டார்கள். அதற்கு பின் என் தந்தையிடமும் பேசினேன். அவர் மிகவும் வேதனையோடு கூறினார். பிறந்து வளர்ந்து பெரியாளாகின்ற வரைக்கும் தான் ஊரும் ஊர்வாசிகளும் நலம் என்று வாய் வலிக்க வலிக்க பேசுவீர்கள். வளர்ந்து காலத்தின் மாற்றங்களுக்கு ஏற்ப பெரியவர்களாகியதும் படிப்பு, தொழில், வாழ்க்கை என தேசம் விட்டு தேசம் சென்று தேசங்களுக்கு ஏற்ப வசதி வாய்ப்புகளுடன் வாழ பழகியதும் பிறந்து வளர்ந்த ஊர் பற்றியெல்லாம் நினைக்க மறந்து விடுகின்றீர்கள். பெற்றோர் என்ற ரீதியில் பிள்ளைகள் எங்கு சரி கஷ்டப்படாமல் நிம்மதியாக வாழ்கிறார்கள் எனும்போது எமக்கும் சந்தோஷம்தான். அதேவேளை மனசாட்சி என்றதொன்று இருந்தால் பற்றாக்குறையான ஊருக்கும் என்ன சரி உங்களால் முடிந்த உதவிகளை செய்து திருப்தி கண்டு கொள்ளுங்கள் என்று கூறியதும் எனக்குமே தோ கொஞ்சம் மனம் உறுத்தலாகவே இருந்தது. இந்த விடயத்தில் மனைவி பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி சிரமப்படுத்திடக் கூடாதென்று சிந்தித்த வேளையில் அவர்களுக்கும் எனக்கு ஒத்துழைப்பாக கூறிவிட்டார்கள். பிறகு எனக்கென்ன கவலை? நானே ஒரு முடிவுக்கு வந்தேன். இந்த ஊர் மக்களுக்காக எனது வைத்திய சேவையை ஆரம்பிக்கலாம் என்று. இலவசமாக என்னால் எதையும் செய்திட முடியாது. சிகிச்சைகளுக்கு ஏற்ப சிறிய தொகையொன்றை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு திருப்தியான சேவையை கொடுக்க வேண்டுமென எண்ணினேன். அதன்படி நானும் பிறந்து வளர்ந்த கல்வி கற்ற ஊருக்கே வந்துவிட்டேன். வந்ததிலிருந்து தொழிலை ஆரம்பிக்கும் முன் எனது உறவுகளையும் ஆசிரிய ஆசிரியர்களையும் நட்புகளையும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் மகிழ்ச்சியோடு போய் நலம் விசாரித்துவிட்டு வந்தால் நல்லா இருக்குமென நினைத்தேன். அதுதான் உங்களையும் பார்த்து பேசிவிட்டு போகலாமென நினைத்தேன் என்று வைத்தியர் சிவா கூறியதும் சாமிவேலுவுக்கும் தேவகிக்கும் இனி இல்லை என்ற சந்தோஷம். எம்மால் எம் பிள்ளைகளால் முடியாததை ஊர்பற்று கொண்ட யாராவது ஒருவரால் நாம் எதிர்பார்த்த நல்ல விடயம் ஒன்று நடக்கின்றதே என நினைக்கும்போது மனசு குளிர்ந்தது போன்ற சந்தோஷம். சிவாவை ஆசிர்வதித்து கட்டி தழுவினார்கள். சிவாவுக்கும் அப்படி ஒரு ஆசிர்வாதமும் தழுவலும் தேவைப்பட்டது போல் இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியுடன் வைத்தியர் சிவாவும் அவர்களிடமிருந்து சந்தோஷமாய் தொழில் ஆரம்பிக்க வேண்டுமென்ற முனைப்போடு விடை பெற்றார்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பாட்டி தாத்தாங்களுக்குமே சொந்த ஊரை விட்டு வரணும்னா பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இந்த நகரத்துக்கெலாம் வந்தாங்கன்னா இங்கே என்ன இப்படி இருக்குது, போர் அடிக்குதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அவங்க அவங்க கிராமத்திலேயே இருந்திருக்கலான்னு நமக்கு தோணும். ஆனால் அவங்களுக்கு மனசுக்குள்ளே இன்னொன்று இருக்கும், நம்ம பசங்களும் இந்த ஊரில் இருக்கணும், இந்த ஊருக்காக நான் உழைக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது சாத்தியமே இல்லை. ஊர் பற்று தாத்தா பாட்டிங்களுக்கு இருக்கிற அளவுக்கு கண்டிப்பாக அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு இருக்காது. அதுவும் பேர பிள்ளைங்களுக்கு சுத்தமாகவே இருக்காதுன்னு தோணுது. ஏதோ விசேஷம் வருதா, ஊருக்கு போகிறோமா, என்ஜாய் பண்ணுறோமா, வர்றோமா, அப்படி தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர் ஞாபகம் வந்துச்சா இந்த கதை படிக்கும்போது? அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.